இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எங்கள் வீட்டில் செஞ்ச ருசியான மட்டன் பிரியாணி. அரை கிலோ பாஸ்மதி அரிசியில் ருசியாக டேஸ்ட்டாக பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி அரை கிலோ, பல்லாரி கால் கிலோ, அரை கிலோ அரிசிக்கு கால் கிலோ பல்லாரி சேர்த்தா போதும். அதே மாதிரி கால் கிலோ தக்காளி, அப்புறம் ஏலக்காய் நாலு, கிராம்பு ரெண்டு, பட்டை ஒரு மூணு, பல்லாரி இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளி பழமும் கட் பண்ணியாச்சு. மல்லிக்கீரை ஒரு கப்பு, புதினா ஒரு கப்பு, மிளகா நாலு, எலுமிச்சம்பழம் பாதி, தயிர் ஐம்பது மில்லிகிராம், கழுவிய மட்டன் வந்து அரை கிலோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஐம்பது கிராம் அரைச்சிட்டு வச்சுருக்கேன். மிளகாத்தூள் காஷ்மீரி வத்தல் தூள் ரெண்டு ஸ்பூன், சாதா மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன். அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ நெய் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் விட்டால் போதும், அதுக்கு மேலே சேர்க்க தேவையில்லை. எண்ணெய் வந்து நூற்றி ஐம்பது மில்லிகிராம். எண்ணெய் ஊற்றி சட்டி நல்லா வந்து சூடு வந்துடுச்சு. சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு நல்லா வந்து அதை வந்து வசக்கணும். அது நல்ல கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா அதை வந்து வசங்கணும். இந்த மாதிரி கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வசக்கணும். வதங்கினது வதங்கினதுக்கப்புறம் அந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து கிளறி விடணும். கிளறிட்டு அது வாசனை போனதுக்கப்புறம் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்து அதையும் லைட்டாக வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் சேர்க்கலாம். தக்காளி பழம் சேர்த்துட்டு தக்காளி பழத்தை வந்து நல்லா வந்து மசிய விடணும். அது வந்து நல்ல கிரேவியாக அப்படியே ஜூஸி ஆகணும். அந்த அளவுக்கு அது வந்து வதங்கணும். நல்லா வதங்க விடணும். அப்போ தான் அந்த பிரியாணிக்கு ஒரு டேஸ்ட், அந்த டேஸ்ட்டு வரும் அதுக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி விடணும். இப்படி ஜூஸியாக ஆயிடணும். அதுக்கப்புறம் மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துட்டு மல்லிக்கீரையை கட் பண்ணி வச்சுருக்க மல்லிக்கீரையும் சேர்த்துடலாம். புதினாவையும் சேர்த்துக்கலாம். மல்லியும் புதினாவும் சேர்த்துட்டு அதையுமே வந்து நல்லா வதக்கணும். நல்லா அதுவும் நல்லா வந்து நல்லா வதங்கி நல்லா ஜூஸி ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் மட்டனை சேர்த்துட வேண்டியதுதான். மட்டன் சேர்த்துட்டு உப்பு இந்த அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். நம்ம அரை கிலோ பாஸ்மதியில் தான் பண்ணுறோம். அரை கிலோ மட்டன் சேர்த்துருக்கோம். மட்டன் மட்டனை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும்.
கிளறி விட்டுட்டு தயிர் ஐம்பது மில்லிகிராம் அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதில் வந்து தண்ணி வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா குக்கரில் வைக்கிறதுங்கிறதுனால ஒரு கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து குக்கரை வந்து மூடிடலாம். இதே சிக்கனாக இருந்தால் நம்ம வந்து குக்கரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, சட்டியில் வச்சாலே போதும். மட்டனுங்கிறதுனால வேகணும் அப்படிங்கிறதுனால குக்கரில் ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். குக்கரில் வச்சு விசில் விசில் போட்டுருச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே இந்த மாதிரி ஊற வச்சுக்கிறணும். இங்கே வந்து இன்னொரு ஸ்டவ்வை பற்றி அதில் வந்து தண்ணி வந்து உலைக்கு வந்து தண்ணி வச்சிடலாம். ஒலை வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். நல்லா அப்படி கொதி வந்ததுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து அரிசியை வந்து போடணும். இப்போ அரிசியை களைஞ்சிட்டு உலையில் வந்து அரிசியை போட்டுடலாம். இப்போ அதுக்கு உப்பு, ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து மட்டன் கிரேவிலையும் உப்பு சேர்த்துருக்கோம். ஆனால் வந்து இது ரைஸ்லையும் வந்து உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா அப்படி கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரொம்ப அரிசி வந்து ரொம்ப வெந்துடக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் அரிசி வந்து ஒரு ஆஃப் பாயில் வெந்த உடனே வந்து வடிச்சிடணும். இப்போ இங்கே குக்கரில் வந்து மட்டன் வந்து ரெடி ஆயிடுச்சு, வெந்துடுச்சு நல்லா மட்டன். இப்போ நம்ம வந்து வடித்த கஞ்சி இருக்கு இல்லையா, அந்த கஞ்சியை வந்து ஒரு அரை கப் எடுத்து வச்சுக்கிறணும். இந்த கஞ்சியை சேர்த்தா பிரியாணிக்கு வந்து தனி டேஸ்ட்டு. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம் கிரேவியில். சேர்த்துட்டு நம்ம வந்து கிளறிலாம் விடக்கூடாது. அப்படியே அந்த கஞ்சி அதுக்கு மேலே ஊற்றி, ஒரு கப் கஞ்சி எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, வடித்த கஞ்சி, அதை எடுத்து அதை மேலே ஊற்றி அப்படியே தம் போடணும். இப்போவே வந்து நம்ம வந்து கிளறி விட்டோம் அப்படின்னா அந்த அரிசி வந்து உடஞ்சிரும். அதனால் கிளறி விடாமல் அப்படியே போட்டு தம் போட்டுறணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அந்த கொடிச்சு கொ கொ வடித்த கஞ்சியை வந்து அதுக்கு மேலே, அந்த கொதிக்கிற கஞ்சியை வந்து அந்த குக்கருக்கு மேலே வச்சு தம் போட்டுற வேண்டியதான். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இனிமே தான் வந்து நம்ம வந்து கிளறி விடணும். இனிமே தான் வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஏன்னா ஃபஸ்ட்டில் அது ஃபஸ்ட்லேயே வந்து நம்ம வந்து கிண்டி விட்டோம் அப்படின்னு சொன்னால் அரிசி வந்து உடஞ்சி அதை வந்து குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் அது கொஞ்சம் நல்லா நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இப்படி கிளறி விட்டால் போதும்.
இப்போ நம்ம ஆஃப் லெமன் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். திரும்பவும் கிளறி விட்டு கொஞ்சம் தம் போட்டுடலாம். திரும்ப கிளறியாச்சு. பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்ன கேட்டால் பிரியாணி பண்ணுறது ரசம் வைக்கிறத விட எனக்கு பிரியாணி பண்ணுறது தான் ஈஸின்னு சொல்லுவேன். ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக கொஞ்ச நேரத்துலேயே நம்ம வந்து பிரியாணி பண்ணிடலாம். அரை கிலோ பாஸ்மதியில் ருசியான பாய் வீட்டு மட்டன் பிரியாணி ரெடி.